கோயிலுக்கு போலாமா? கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோயில், அதுக்கு மேலேயவே இருக்கும்னு நினைக்கிறேன். அங்க பாருங்க நம்ம ஊரோட பெருமை, செஞ்சி கோட்டை. ஓகே, கோயிலுக்கு வந்துட்டோம். இது வந்து பெருமாள் கோவில்.
நாமம்லாம் இருக்கு,
இங்க பாருங்க, இது அதான் அந்த ஆயிரங்கால் தூணுன்னு சொன்னாங்கல்ல, நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. அங்க இருக்குமா அந்த மூலஸ்தானமா? அது ஒரு இருக்கு
எப்படிதான் அந்த காலத்துல இவ்வளவு எல்லாம் கட்டினாங்கன்னே தெரியல. இது மாதிரி ஆயிரம் தூண் இருக்குமா இந்த கோவில்ல.
மொத்தமா. ஆமாம், இங்கதான் அமர்க்களம் படத்தோட சத்தமில்லாத தனிமை கேட்டேன் பாட்டு நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்க.
அப்படியா?
ஆமா.
அது வரைக்கும் பாருங்க, செஞ்சு கோட்டை என்னன்னு பார்த்தா தெரியுதுல்ல.
ம்
தோனி தெரியல. அதோ
போப்பா.
கும்பிட்டு நம்ம கிளம்பிட்டோம். அங்க உள்ள மூலஸ்தானத்துல அவ்வளவா வீடியோ எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்களே எடுக்கல. அங்க மூலஸ்தானம் பக்கத்துல ஒரு பெரிய பள்ளம் மாதிரி இருந்துச்சு, அதை போட்டு மூடி வச்சிருந்தாங்க பலகை போட்டு. அது என்னன்னு கேட்டதுக்கு வந்து இங்க வந்து பக்கத்துல குளம் இருக்கு, பக்கத்துல வந்து குளம் இருக்கு. அந்த குளத்துல இருந்து ஸ்ட்ரெயிட்டா தண்ணி வருமா. பழைய காலத்துல எல்லாம் அந்த தண்ணி எடுத்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டா சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்களாம். இந்த கோயில் இப்ப ரெனோவேட் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோயில், அதுக்கு மேலேயவே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல இப்ப ரெனோவேட் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. கண்டிப்பா வந்து பாருங்க. அம்மா நம்ம கண்டிப்பா வரோம் சரியா?
கண்டிப்பா.
நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். இதுல நம்ம எத்தனை நம்மளோட முன்னோர்கள்லாம் எத்தனை பேர் இங்க வந்து போயிருப்பாங்கல்ல. இது மாதிரி ஆயிரம் தூண் இருக்குமா அந்த கோயில்ல எண்ணி பார்த்தா. அதனாலதான் இது வந்து ஆயிரம் கால் மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி போலாமா? முக்கியமா இன்னைக்கு எதுக்கு கோயிலுக்கு வந்தோம்னா எனக்கு பர்த்டே, அதுக்காக தான் கோயிலுக்கு வந்தோம். மேல ட்ரோன் வேற ரொம்ப நேரமா பறந்துன்னு இருக்கு. நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்றோம் போல. வாங்க போலாம்.